இந்த வாழைப்பூ பாருங்கள், என் தோட்டத்திலேருந்து பறித்தது. நல்ல பெரிய பூவாக வந்திருக்கு. எப்பவுமே வாழை தார் போட்டதுன்னா அந்த கொலையிலேருந்து அந்த காயெல்லாம் விரிஞ்சப்புறம் இந்த பூவை உடனே பிரித்து கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் அந்த காய்கள் வந்து நல்லா பெருசாகும். இந்த பூ அப்படியே விட்டுட்டிங்கன்னா சத்தெல்லாம் இந்த பூக்களுக்கே பூக்கே போயிட்டு காய் வந்து பெருசாகவே ஆகாது, அப்படியே இருக்கும். அதனால இப்போ இந்த பூ பறிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பூ வந்து சமையலுக்காக நான் க்ளீன் பண்ணின்னு இருக்கேன். இந்த சமையலுக்காக இந்த பூக்களை பிரித்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி நம்ம சமைச்சிக்கலாம். அது கூடவே இந்த வாழைப்பூ மடல்கள் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம ஒரு டப்பில் சேகரித்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி வச்சுட்டா நமக்கு மாடி தோட்டத்துக்கு ஒரு இயற்கையான ஃபண்டாஸ்டிக் உரம் கிடைக்குங்க. இந்த மடல்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் போடலாம், இல்லை அப்படியே கூட ஊற வைங்க. ரெண்டு மூணு நாள் ஊறித்துனா அந்த தண்ணியில் இந்த சத்தெல்லாம் இறங்கி ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் உரமாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சக்கையை கம்போஸ்டில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா காய வச்சு மண்ணில் கலந்து விடலாம். இப்போ இந்த தண்ணி ஊறின தண்ணியை ரெண்டு மடங்கு தண்ணி கலந்து டைல்யூட் பண்ணிவிட்டு நீங்கள் பன்னெண்டு இன்ச் பாட்டுக்கு ஒரு மக்கு ஊற்றலாம். பத்து இன்ச் பாட்டாக இருந்தால் அரை மக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இந்த மடல்களில் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வாழை சம்மந்தப்பட்ட எல்லா பார்ட்ஸ்லேயும் பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. வாழைப்பழத்தில், வாழைப்பூவில், வாழைத்தண்டு எல்லாத்துலேயுமே பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. அது வந்து மெயின் சத்து நம்ம செடிகளுக்கு கொடுக்க வேண்டியது. அதை தவிர செகண்டரி நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிற மெக்னீஷியமும் கால்சியமும் நிறைய இருக்குங்க. அதை தவிர மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிற இரும்பு சத்தும் ஜிங்கும் நிறைய இருக்குது. ஸோ இத்தனை சத்துக்களையும் இருக்கிற இந்த வாழைப்பூ மடலை தூக்கி போடாதீங்க. நல்லா தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து ரெண்டு மடங்கு டைல்யூட் பண்ணி உங்களுடைய காய்கறி செடி, பூச்செடிகள், இன்டோர் பிளான்ட்ஸ், ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஊற்றி விடுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக செடிகள் வந்து நல்ல பசுமையான இலைகளோடு வளரும். நிறைய தண்டுகள், கிளைகள் வரும். தண்டு பகுதி நல்லா ஸ்ட்ராங்காக வளரும். இன்னொரு முக்கியமான விஷயம், நோய் எதிர்ப்பு சக்தி இந்த செடிகளுக்கு கிடைக்கும். அப்போது பூச்சி தொல்லை இருக்காது, நோய்கள் வராது. உங்கள் செடிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக செழித்து வளர்ந்து நல்ல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.